Ramesh life style Bhuvana. இன்றைக்கி என்ன வீடியோனா, இது வந்து ஆற்று குமட்டி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து கொடியில் தான் காய்க்கும். இது வந்து ஆற்று குமட்டி. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்காக தான். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, தலையில் வந்து பூச்சி வெட்டு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸாக இருக்கும். அந்த பூச்சி வெட்டை இது சரி பண்ணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை கட் பண்ணி, உங்களுக்கு இது கிடச்சிதுன்னா இதை கட் பண்ணி வெயிலில் நல்லா காய போட்டு பொடி செஞ்சு கூட நீங்கள் இந்த காயை தான் போட்டு நான் எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த காயை நல்லா நசுக்கிட்டு அதை வந்து நல்லெண்ணெயில் போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற கசப்பு எல்லாம் எண்ணெயில் இறங்கிரும். இதை அப்படியே தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். இதை அப்படியே தேய்ச்சி குளித்தோம்னா பொடுகு மேக்ஸிமம் பூச்சி வெட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறது வந்து சரியாக போகும். பாப்பாவுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருந்து நிறைய ஹேர்லாம் கொட்டி போய் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுவும் சரியாக போகாமல் அதுக்கப்புறம் நான் ஹேர் கட்லாம் சுத்தமாக ஹேர் கட் பண்ணி விட்டுட்டேன், ஜென்ஸ் கட் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த காய் தான் இங்கே பாருங்கள், தலையில் இருந்தது எல்லாம் சரியாக போயிடுச்சு. இது ஒன்று மட்டும் அப்பையிலேருந்து சரியாக போகவே இல்லை. நான் இங்கே வரும்போதெல்லாம், அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், இந்த மாதிரி ஆற்று கும்ட்டி கிடச்சதுன்னா எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் அது கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிருக்கு. சரி, கிடச்ச உடனே அதை வாங்கி யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்று மட்டும்தான் இருக்குது இப்போ பாப்பாவுக்கு தலையில், வேறு எங்கேயும் இல்லை. இருந்தாலும் அது சரியாகவே போக மாட்டேங்குது. சரி, இந்த காய் திரும்பவும் கிடச்ச உடனே சரி அதை நம்ம அந்த இடத்துல தடவி விட்டோம்னா சுத்தமாக சரியாக போயிடும் அப்படிங்கிறனால நான் தடவி விடுறதுக்காக இப்போ எடுத்திருக்கேன். எப்படி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சின் ஒரு தேர்டு ஃபோர்த் படிக்கும் போதெல்லாம் நிறைய தலை ஃபுல்லாக வந்து முடியெல்லாம் கொட்டி போய் ஹேர் கட் பண்ணிவிட்டு மொட்டை போட்டு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியுமே சரியாகலை. அப்புறம் நிறைய இன்டேக் உள்ளே நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது செய்யவும் சரியாக போயிடுச்சு. கேரட் ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸ் அந்த மாதிரி கொடுத்தேன். கொடுத்துட்டு இது மாதிரி இந்த ஆற்றுக்கும்ட்டியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு தேய்க்கவும் இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து காட்டன் இருந்தால் காட்டனை காட்டனில் தொட்டுக்கோங்க, இல்லைன்னா கையிலே எடுத்து இந்த மாதிரி முடி காலில் தேய்ங்க. இந்த மாதிரி தேய்க்கணும். சும்மா நம்ம எண்ணெய் தேய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி தலையில் நல்லா படுற மாதிரி தேய்க்கணும். அந்த மாதிரி தேய்ச்சோம்னா அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல நல்லா இப்படி தேய்க்கணும். நல்லா முடி காலில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டோம்னா தலை ஃபுல்லாக இப்போ நான் தேய்க்க போகிறேன். இந்த மாதிரி தான் தேய்க்குவேன். தேய்ச்சி விட்டோம்னா பெயின் இருந்தால் கூட சரியாக போயிடும். Okay friends, இப்போ தலை ஃபுல்லாக நான் தேய்ச்சிட்டேன் பாருங்கள். முடியில் கூட எண்ணெய் நிறையா இருக்காது. ஆனால் இங்கே பாருங்கள், அந்த முடி காலில் தான் தேய்ச்சிருக்கேன். இங்கே தான் எண்ணெய் எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் தேய்க்கணும். நல்லா தலையில் படுற மாதிரி தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா சீயக்காய் இல்லைனா அரப்பு அந்த மாதிரி ஏதாவது வச்சு தேய்ச்சி குளிக்க வச்சிடலாம்.